ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிறிஸ்மஸ் பண்டிகை கேக் கொடுக்க ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். நான் வேலை செய்கிற இடத்துல முதல்ல கொடுத்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு பட்டறையில் போய்ட்டு பட்டறையில் நான் வேலை செய்கிற இடத்துல அந்த வேலை அந்த இடத்துல இல்லை வேலை இல்லைன்னா இல்லை என்றால் இன்னொரு பட்டறைக்கு போட்டு வேலை செய்வேன். அந்த இடத்துக்கு போயிட்டு கேக் கொடுத்தேன். அப்போ அந்த பட்டறை ஓனர் வந்து எனக்கு அவங்க நான் கேக் கொடுத்த உடனே கிறிஸ்மஸ் கேக்குன்னு கொடுத்தேன். ஐநூறுரூவா எனக்கு உடனே எடுத்து கொடுத்துட்டாரு. நான் இன்னும் அதோட நூறுரூவா போட்டு மக்கள் கேக் கொடுத்தேன். அந்த ஆசீர்வாதம் எல்லாம் அவங்களுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சிருக்கிறார், அவங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், அந்த பட்டறையை ஆசீர்வதித்திருக்கிறார். எப்படி என்றால், நான் முதல்ல போய் பார்க்கும்போது அந்த பட்டறையில் மூணு பேர் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த பட்டறையில் ரெண்டு வண்டி மூணு வண்டி தான் இருக்கும். இப்போ போய் இப்போ நாலு மாதத்துக்கு முன்னே அஞ்சு மாதத்துக்கு முன்னே போய் பார்த்தேன், நிறைய வண்டிங்க இருக்குது, நல்லா ஆசீர்வாதம் இருக்குது. அந்த இடத்துல வந்து மூணு பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆறு பேர் வேலை செய்கிறாங்க. பெயிண்ட்ரு ஒரு மூணு பேர், ஆக மொத்தம் அந்த இடத்துல வந்து ஒன்பது பேர் வேலை செய்கிறாங்க. அந்த இடத்தை ஆசீர்வதித்திருக்கிறாரு, அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறாரு, பற்ற ஓனரையும் ஆசீர்வதித்து இருக்கிறாரு. ஏன் அப்படி எப்படி என்றால் அவங்களுக்கு ஏசப்பை பற்றி தெரியாது, ஆண்டவர் பற்றி தெரியாது. இருந்தாலும் அவங்களும் ஆ-, ஆண்டவர்னு ஆண்டவர் வந்து ஆசீர்வதித்து இருக்கிறார். நல்லா இருக்காங்க, நல்ல குடும்பம். அந்த குடும்பத்தில் நான் பேர பிள்ளைகள் போனால் நல்லா பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வீட்டுக்கு போயிட்டு கேக் கொடுப்பேன். இதெல்லாம் ஆண்டவர் ச-, அவங்கள அந்த குடும்பத்தில் ஆசீர்வதித்திருக்கிறாரு. இப்படி அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறார் கர்த்தர், அந்த பட்டறை நல்லா ஆசீர்வதித்திருக்கிறாரு. நீங்க கேட்கலாம், அவங்களெல்லாம் ஆசீர்வதித்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறாரா என்று நீங்க கேட்கலாம். நீங்கள் சுகமாய் இருக்கிறீர்களா என்று நீங்க கேட்கலாம். என்னை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். எப்படி என்றால், நான் உயிரோடு இருக்கிறது அதே வேறு பெரிய ஆசீர்வாதம் தான். நான் மனநல பாதிக்கப்பட்டு ரொம்ப ப-, இது போயிட்டேன். மனநல பாதிக்கப்பட்டால் ஒரு மனுஷன் வந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். எப்படி என்றால் மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆ, இப்போ கடந்த ஒரு நாலு மாதத்துக்கு முன்ன பார்த்தோம், ஒரு மனநல பாதிக்கப்பட்டு அவருக்கு மூளையை சுருங்கி போயிடுச்சு. மூளையே டாக்டர் ச-, சுருங்கி போயிட்டுன்னு சொல்லிட்டு டாக்டர் சர்டிஃபிகேட்டே இருக்குது. மனநல பாதிக்கப்பட்டு அந்த மாதிரி போயிட்டாரு. ஆனால் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து, ஆண்டவர் என்னோடு கூட இருந்து சுகத்தையும் ஆரோக்கியத்தை தந்து இ-, இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக நின்று இந்த வீடியோவில் பேசி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் என்னையும் சுகத்தை வைத்திருக்கிறார். நான் பற்ற வேலை செய்யும் போது, ஆ, எப்படி என்றால், ஆ, எனக்கு அந்த கட்டிங் போடுவேன். மிஷின், பெரிய மிஷின் எடுத்து அந்த இரும்பு எல்லாம் கட்டிங் போடுவேன். பட்டையில் எனக்கு சொ-, சொல்லுவாங்க, நீ கட்டிங் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நான் செஞ்சுட்ருப்பேன். அந்த கட்டிங் போடும்போது அந்த பிசுறு வந்து கண்ணில் விழுந்துடும். கண்ணில் விழுந்துருச்சு. ஆ, ஒரு வாரம் எனக்கு பார்வை இல்லை. ஒரு வாரம் பதினஞ்சு நாள் பார்வை இல்லை. ஒரு கண்ணுலாம் பார்த்துருந்தேன், இந்த கண்ணு போயிடுச்சு, பார்வை இல்லை. ஆ, அது பாலித்தீன் கவர் போட்ட மாதிரி இருந்தது. ஆமாம், நாளுக்கு நாள் ஆண்டவர் வந்து அதுக்கப்புறம் எனக்கு, ஆ, பார்வை கொ-, கிடைக்க உதவி செய்தார். என் பா-, எனக்கு பார்வை கொடுத்தார்.
ஏனென்றால் எனக்கு பார்வை கொடுத்தார், நல்ல சுகமாக வைத்திருக்கிறார். ஒரு மனுஷனை ஆண்டவர் மரண படுக்கையில் இருப்ப வள வளவார இருந்தால் அதே போன்று பக்கவாதத்தில் இருந்த மனுஷனை எழும்பி நடக்கச் செய்து ஒன்பது வருஷம் வாழ வைத்தார். ஆண்டவருக்கு முன்பாக இந்த கண்ணுகள் கண்ணு எம்மாத்திரம், ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுத்து இந்த கண்களை பா பார்வை கொடுத்து நல்லா சுகமாக வைத்திருக்கிறார். இல்லை, என் ஆண் ஆண்டவர் என்னை சுகப்படுத்திடுவார். எப்படி என்றால், முதல்ல யாராவது யாருக்காவது உடல்நிலை பா பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு போய் ஜெபம் பண்ண வேண்டும் என்றால் முதல்ல ஆண்டவர் என்னை சுகப்படுத்திடுவார். மனநல பாதிக்கப்பட்டிருந்த என்னை எப்படி என்றால், ஒரு மனுஷன் ம மரண படுக்கையிலிருந்து எழுப்பதற்கு எழுப்புகிறதற்காக எனக்கு சுகத்தை கொடுத்தார். மனநல பாதிக்கப்பட்ட எனக்கு ஆமாம் ஆண்டவர் சுகத்தை கொடுத்து ஒரு வா சைக்கிளும் கொடுத்து அந்த மரண படுக்கையில் இருந்த மனுஷனுக்காக ஜெபிக்கும்படி ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அப்படி ஆண்டவர் எனக்கு உதவி செய்து வருகிறார். மனநல பாதிக்கப்பட்ட நேரத்திலே நான் சர்ச்சைக்கிட்ட இருந்து இரவு நேரங்களே பத்தரை மணிக்கு அந்த மாதிரி வீட்டுக்கு போவேன். அந்த இந்த டைமில் வந்து மழை பேஞ்சிரும் மழை பேஞ்சிரும். மழையில் பாதிக்கப்பட்டு எவ்வளோ வெயில் இருந்தாலும் சரி, ஏப்ரல் மா மே ஜூன் இந்த வெயிலில் எந்த வெயில் இருந்தாலும் சரி, தார் ரோடில் அப்படியே நடந்து போயிடுவேன். அந்த சூடெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நிறையா சூடு இருக்கும். அந்த தாரோடு நிறையா ப பத்திக்கு மாதிரி நெருப்பு மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் நான் கடந்து போயிடுவேன். ஆனால் மழை பெஞ்சிச்சுன்னா என்னால் நடக்கவே முடியாது. நெறிஞ்சு முள் இருக்குல்ல, நெறிஞ்சு முள், அந்த மாதிரி நெறிஞ்சு முள் நடக்கிற மாதிரி நெறிஞ்சு முள் மழை நடக்கிற மாதிரி இருக்கும். நான் கட நடந்து போயிட்டே இருப்பேன். மழை பெஞ்சிட்டு இருக்கும், துணியெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிரும். கோயில அதிலே படுத்துருவேன். அந்த கால் வலி நடக்கவும் முடியாது. மழை மழை மேலே இருந்து கொட்டுது, கால் வலி. சரி, நான் என்ன என்னுடைய மனசுல என்ன நினைச்சேன்னா, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய சத்தத்தை கேட்டார், என் சத்தத்தை கேட்கவில்லை அப்படின்ட்டு என்னுடைய மனசுல நினைச்சிட்டு போயிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கொஞ்சம் தொலைவு போகும்போது ஒரு டிஃபன் கடை, அந்த டிஃபன் கடையை கடைக்கிட்ட போயிட்டு நின்றுட்டேன். கால் வலி, அந்த பாதமெல்லாம் நெருப்பு மாதிரி வலிக்கு. நெருப்பு முள்ள ஏறிட்டா எப்படி வலிக்கும், அந்த மாதிரி சலுக்கிற நம்ம நெருப்பு மலை ஏற நெருப்பு மலை நடந்து எப்படி வலிக்கும், அந்த மாதிரி வலிக்குது, நடக்கவும் முடியல. ஒரு டிஃபன் கடையில் போய் நின்றுட்டேன். நின்று கொண்டிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வலி குணமானது. அதுக்கப்புறம் நான் போயிட்டு பக்கத்தில் அப்படியே பார்த்தேன், ஒரு பாலித்தீன் கவர் இருந்தது. நிறைய ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக போத்திக்கிற மாதிரி இருந்தது. அந்த பாலி பாலித்தீன் கவர் எடுத்து, மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது, ஆனால் அந்த பாலித்தீன் க பாலித்தீன் கவர் எடுத்து நான் போத்திக்கிட்டு அப்போ நடந்து போனேன். கால் வலியை எனக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாரு. கால் வலி நடந்து போனேன், கால் வலி சுகத்தை கொடுத்தாரு. நடந்து போனேன். ஆண்டவர் என் சத்தத்தை கேட்டார். எப்படி என்றால், கால் வலி நடந்து போயிருந்தேன். அப்போ ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனத்தை ஜனங்களுடைய சத்தத்தை கேட்டு என் ஜ என் சத்தத்தை கேட்கவில்லை என்று அப்படி நினைத்து போட்டிருந்தேன். என் சத்தத்தை கேட்டு அந்த என் கால்வலி குணப்படுத்தினாரு. கால்வலி குணப்படுத்திட்டு ஒரு மலையில போகிறதுக்காக அந்த பாலித்தீன் கவருக்கு எனக்கு கிடைத்தது. ஆண்டவர் அதை எனக்கு அருள் செய்தார். இப்போ வந்து ஆண்டவர் எனக்கு சுகமாய் கொடுத்திருக்கிறார். இப்போ நான் ஷூவெல்லாம் போட மாட்டேன், செருப்பு மட்டும் தான் போடுவேன். இப்போ ஆண்டவர் எனக்கு அந்த காலுக்கு வந்து ஒரு ஷூ கொடுத்துருக்கிறாரு, ஷூ கொடுத்துருக்கிறார். அந்த மாதிரி என்னை ஆசீர்வதிக்க ஆண்டவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்போ ஆசீர்வதித்த எனக்கு எல்லாமே இருக்குது. ஆண்டவர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார், சுகமா வைத்திருக்கிறார். இப்பொழுதும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அநேக ஜனங்களுக்கு, அநேக குடும்பங்களுக்கு, குடும்பங்களை சந்தித்து கேக் கொடுக்கும்படியாக ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். எனக்கு தேவைகளை சந்திக்கப்படலை. கிறிஸ்துமஸ் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குது. அப்போ கூட கேக்கு வருஷம் வருஷம் ஒரு ஒவ்வொரு கிறிஸ்துமஸுக்கும் நான் கேக் கொடுப்பேன். இந்த வருஷம் கொடுக்க முடியுதோ முடியுதோ முடியலையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணீர் விட்டேன் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் எனக்கு அருள் செய்தார். அடுத்த நாள்லேயே எனக்கு அதுக்கு கேக்கு வாங்கிறதுக்கான உண்டான பணத்தை ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதித்தார். வேலை செய்கிற இடத்துல இருந்து எனக்கு கிடைத்தது, அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த கே பணத்தை வைத்து நான் கேக் ஆர்டர் பண்ணி கிறிஸ்மஸ் நாளிலே எல்லா ஜனங்களுக்கும் கொடுத்தேன். கிராம கிராமமாக சென்று போயிட்டு கொடுத்தேன். வீடு வீடாக சென்று கொடுத்தேன். வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் கொடுத்தேன். முன்ன வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் விசாரித்து இந்தாங்க அவளுக்கு கொடுத்துருங்க, எங்களுக்கு இந்த அவங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். விசாரி விசாரி அந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு விசாரித்து கொடு கேக் கொடுத்து கொடுக்கும்படி ஆண்டவர் உதவி செய்தார். இன்னொரு குடும்பத்திலும் அவங்களும் சர்ச்சைக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு குடும்பம், அந்த குடும்பத்தில் நிறைய பேர் இருக்காங்க. போன வருஷம் கூப்பிட்டாங்க, வாங்க வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க. போன வருஷம் கே கேக்கு கொடுக்கும்போது அவங்க கூப்பிட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் அந்த நினைப்பு அவங்களுக்கு போனேன். அவங்க போயிட்டு அவங்களுக்கும் கேக் கொடுத்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, பாஸ்டர் வந்திருக்காரு, பாஸ்டருக்கு ஜெபம் பண்ணிட்டு கேக்கு வாங்கிக்காங்க கேக்கு வாங்கிக்காங்க அப்படின்னு நாங்கள். ஆண்டவர் என்ன இந்த வருஷத்தை கேக் கொடுக்கும்படி ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, இப்போ வந்து கிறிஸ்மஸுக்கு வந்து கேக் கொடுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பிரியாணி செஞ்சு போடுவாங்க மக்களுக்கு. எனக்கு இதெல்லாம் கொடுக்க வேண்டும் எனக்கு ஒரு வாஞ்சை இருந்தது. மக்களுக்கு கேக் கொடுக்க வேண்டும், மக்களுக்கு ஆகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று ஒரு வாஞ்சை இருந்தது. இதுக்கும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அதாவது கிருஷ்ணகிரியில் வந்து அம்மா ஹோட்டல் இருக்குது, அதுக்கு போவேன் நான். போய் அங்கே லாக்டவுன்ல போயிட்டு சாப்பிட்டு வருவேன். அந்த நினைப்பு வந்தது. போயிட்டு சரி காலையில் போனேன், கேக்கு கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அந்த அம்மா ஹோட்டலுக்கு போயிட்டேன். போயிட்டு சரி அவங்கக்கிட்ட கேட்டேன், நான் கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணட்டுமா, மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும், அதுக்காக நான் ஸ்பான்சர் பண்ணட்டுமான்னு கேட்டேன். சரி அவங்களும் ஸ்பான்சர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. காலையில் ஒரு ஒருத்தருக்கு ஒரு கேக்கு ஒரு சாப்பாடு காலையில். அதே போன்று மதிய வேலையிலும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். மனுஷனுக்கு ஒரு கேக் கொடுக்கும்படியாக, அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கும்படியாக ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அவர்கள் போகும்போது சொல்லிட்டு போனாங்க, நல்லா நன்றி சொல்லிட்டு போனாங்க, thanks சொல்லிட்டு போனாங்க. இன்னொருத்தர் வந்து நான் கேக் கொடுத்துருந்தேன். ஒருத்தர் வந்தார். ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு, என்ன தலைவரே உனக்கு ப பர்த்டேவா அப்படின்னாரு. நான் சொன்னேன், ப எனக்கு பர்த்டே இல்லை, கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் கேக்கு அப்படின்னு சொன்னேன். சரி கொடு கொடு வாங்கிக்கினாங்க. இந்த மாதிரி கிறிஸ்மஸ் கேக்குன்னு சொன்னாலே எந்த மனுஷனும் வந்து வாங்கிக்கிறாங்க கேக்கு. இன்னொரு ஒருத்தர் வந்து எனக்கு கேக்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறமே மற்றவங்களை கொடுத்துருக்கும் போது சரி எனக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேக் வாங்கிக்கிட்டா வாங்கிட்டாரு. பிறந்த நாள் நான் என்னோட பிறந்த நாள் கேக்கே இல்லை, கிறிஸ்மஸ் கேக்குன்னு சொன்ன உடனே அவரும் வந்து வாங்கிக்கிறாரு. ஆண்டவர் இப்படியெல்லாம் அற்புதங்களை செய்து வருகிறாரு, செய்தாரு. ஒரே வாஞ்சை இருந்து ஆகாரம் கொடுக்க வேண்டும், பிரியாணி செஞ்சு போட வேண்டும் மக்களுக்கு அப்படின்னு ஒரு வாஞ்சை இருந்தது. எல்லாம் ஆண்டவர் உதவி செய்தார். அத பசியா இருக்கிற மனுஷங்க எதோ போட்டாலும் வாங்கி சாப்பிட்டுருவாங்க. இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க. ஆனால் இர இல்லாத அந்த ஹோட்டல் குறை வருகிற மக்கள் வந்து இல்லாத மனுஷர் தான் வருவாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, போட்டுக்கு துணி இல்லாம, தங்கிறதுக்கு இடம் இல்லாம அந்த மாதிரி மனுஷர்களெல்லாம் அந்த இடத்துக்கு வருகிறாங்க அந்த அம்மா ஹோட்டலுக்கு. அந்த அம்மா ஹோட்டலில் வந்து அந்த ஒரு வேளை சாப்பாடு கிடைத்தாலே போதும், அதே வயிறு நிறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்தியை போவாங்க. அந்த மாதிரி ஆண்டவர் பிரியாணி இல்லை, ஒரு சாதா ஒரு சாப்பாடு கிடைத்தாலே போதும், அது நிறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போவாங்க. ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அங்க வந்து மக்கள் சாப்பிட்ட மக்கள் ஒரு திருப்தியா போனாங்க, நன்றி சொல்லிட்டு போனாங்க. இன்னொருத்தர் வந்து எனக்கு என்னோட பேசினாரு, வீட்டில் என்னை சேர்க்கல, வீட்டில் வந்து என்னை கைவிட்டாங்க, அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் அதை ச அவர்கிட்ட விசாரித்தேன். விசாரிக்கும் போது சரி எங்கேயாவது என்னை சேர்த்து விடுங்க, அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொன்னார். சரி அவனுக்கு ஃபோன் நம்பர் கூட வாங்கிட்டாரு, வாங்கிட்டு வச்சிருக்காரு. மேற்கொண்டு அது செய்வோம், அவருக்கு ஏதாவது உதவி செய்யலான்ட்டு நான் வாஞ்சையே இருக்கிறேன். ஆண்டவர் உதவி செய்யும்படியாக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். அல்லேலூயா.